இவ்வாறு ரெண்டு பக்கமும் மரம் நடப்பட்டதுக்கு ஒரு வரலாற்று கதை இருக்காம். இளமையாக ஃபோட்டோ எடுக்கிறது குற்றம்தான். ஏனெண்டா இது கிளிநொச்சியிலும் பழைய கோயில் எல்லாம் இருக்குது பாருங்க, தொன்மையான. இது பாருங்க, பாலம் எல்லாம் இருக்குது, ரெண்டு பக்கம் தண்ணி போகக்கூடிய மாதிரி.
மரங்கள் இது 100 வருஷத்துக்கு மேல மரங்கள். ஏன்னா மரத்துல தடி வைப்பாங்க எவ்வளவு பெருசா இருக்குன்னு.
இந்த காணொலி நாங்கள் இங்கே வந்திருக்கோம்டா கிளிநொச்சிக்கு தான் வந்திருக்கோம். கிளிநொச்சியிலேருந்து இப்போ எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. kilinochchi மாவட்டமே எவ்வளோ செழிப்பாக இருக்குன்னு பாருங்க. இப்போ யாழ்ப்பாணத்துலெல்லாம் செம வெயில், ஆனால் இங்கே குளங்களால் நிரம்பி காணப்படுவதால் இவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. பச்சை பசேலண்டு காட்சி அளிக்கிறது kilinochchi மாவட்டம். பார்க்கவே ஆசையாக இருக்குது. எல்லா இடமும் குளங்கள்தான். வயல்கள் எல்லாம் அடுத்த போகவும் இப்போ மேற்கொள்ளப்பட்டு கொண்டிருக்குது. இங்கே பாருங்க, இதில் வேறு காட்டுறேன் உங்களுக்கு, தாமரை குளத்தை காட்டுறேன் பாருங்க. ரோட்டோடு சேர்ந்து தண்ணி அந்த அளவுக்கு நிரம்பி வழிகின்றது பாருங்க. அப்படி ரோட்டுக்கு சமான இருக்குது தண்ணி. தாமரை இங்கே வந்து தாமரை எல்லாம் பிடுங்கி பௌத்தர்கள் இங்கே வழிபாடுகளை மேற்கொள்வார்கள். இங்கே தமிழர்கள், அடுத்த கிறிஸ்தவர்கள், இந்துக்கள் எல்லாரும் சம அளவு வாழ்கின்றன ஒற்றுமையாக. இதில் எல்லாம் பழமையான கோயில் எல்லாம் காணப்படுது. அதே மாதிரி சர்ச்சும் இங்கே கணக்கதை வார வழியில் கண்ட நான். இதெல்லாம் தண்ணி பாயறதுக்காக பாலங்கள் ஒவ்வொரு இடங்களும் பெரும்பாலும் பாலங்கள் கட்டி விட்டுருக்கு. இப்போ நாங்கள் யூனியன் குளத்தை நோக்கி தான் போய் கொண்டிருக்கிறோம். போகிற வழியிலேயே சிறுபோக பயிற்சியான நெல் பயிற்சிகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கு பாருங்கள். இவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்க்கவே. இப்படி தண்ணி நிரம்பி காணப்படுது வயல் முழுவதும். இது இந்த ரோட்டு ரெண்டு பக்கமும் வயலும் நடுவில் ரோட்டும் போட்டிருக்காங்க, கார்பெட் ரோட். பாருங்க இவ்வளோ அழகாக இருக்குமெண்டு. இது சும்மா ஃபுல்லாக உயர்ந்து வளர்ந்துருக்க அதில் போக காற்றடிக்க சும்மா ஃபீல் ஒன்று வரும் பாருங்க. இவ்வளோ அழகாக இருக்குமெண்டு. ரெண்டு ஒரு ஃபோட்டோ எடுத்தாலே இவ்வளோ அழகாக இருக்கும். இப்போ வந்துட்டேன் நாங்கள். இதான் அந்த யூனியன் குளம்ன்றது. ரெண்டு பக்கமும் மரங்கள் சும்மா நிழல் தரக்கூடிய மாதிரி வளர்ந்து அப்படியே படர்ந்து போயிருக்கும். உள்ளுக்கால போக வைக்க மழை பெய்தா கூடி பெரிதாக துளி விழாகக்கூடிய அளவுக்கு அடர்ந்து போய் காணப்படும் ரெண்டு பக்கம் மரங்களும். அதோட பக்கத்தால் கால்வாய் தண்ணியும் ஓடிக்கொண்டிருக்குங்க. அக்கராயங்குளத்தின் தண்ணியும் ஓடிக்கொண்டிருக்கும் பாருங்க, பக்கத்தையே போய் கொண்டிருக்கு. இப்படியே ஒரு கிலோ மைல் தூரத்துக்கு ரெண்டு பக்கமும் மரங்களால் சூழப்பட்டு அப்படியே இந்த ரோட்டானது அவ்வளோ அழகாக இருக்கும். நான் காட்டுறேன் அவ்வளோ அழகாக இருக்குண்டு.
Welcome to Thanu vlogs. நம்ம சேனலுக்கான புதுசாக வந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் தட்டுங்க. அதோட வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு இந்த இடம். இப்போவே எத்தனை மணின்னா இப்போ சரியாக 10 மணி. அவ்வளோ வெயில் இல்லாமல் அவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. ரெண்டு பக்கம் மரங்கள், இது 100 வருஷத்துக்கு மேலே மரங்க. ஏன்னா மரத்தின் தடி வைப்பாங்க எவ்வளோ பெருசாக இருக்குன்னு, அவ்வளோ பிரித்து வந்துருக்குன்னு பாருங்க. இப்போ இங்கே அப்படியே தண்ணி ஓடிக்கொண்டிருக்கு கால்வாயில்.
அதையும் அதையும் எடுப்போம். அப்படி.
இதில் பார்க்க பொறாமையாக இருக்குது. ஏன்டா யாழ்ப்பாணத்தில் எல்லோரும் மரங்களை வெட்டி வெட்டி நகர மரமாக்கல் மூலம் நாடு வெப்பமாகத்தான் ஊக்குவிச்சு கொண்டிருக்கு. ஆனால் kilinochchi மாவட்டத்தில் நான் பார்த்ததுலேயே செல்வ அப்படியே செழிப்பு மிக்க இடமாக திகழ்கின்றது. நான் அவ்வளவு மரங்கள் காணப்படுது. இங்கே மரம் எங்கே போனாலும் மரங்கள்லாம் கூட இருக்குது.
பாருங்க, இங்கே எல்லாம் வந்து ஆக்கள் ஃபோட்டோ எடுத்து கொண்டு இருக்காங்க பாருங்க. சின்ன வயசுலேருந்து பெரிய ஆக்கள் மட்டும் ஃபோட்டோ எடுத்து வந்துருக்காங்க பாருங்க. காட்டுறேன்
மூட்டில் வச்சிருக்கோம் பாத்தியா?
பாருங்க, சின்ன பிள்ளைகள் எல்லாம் ஃபோட்டோ எடுத்து மாட்டுறாங்க. சின்ன பிள்ளைகள் கூட்டி கொண்டு வந்து இந்த ரோட்டுக்குள்ளாவே ரெண்டு பக்கம் மரங்கள்லாம் இருக்குது. இப்படி அதுதான் என்ன இடம்ன்றா யூனியன் கிளப்னு சொல்றது.